இந்த நிகழ்வை நாங்கள் மட்டக்களப்பில் நடத்துவதற்கான ஒழுங்குகளை செய்து இந்த உலாவாட்டுவான் கிராமத்தில் நடத்த வேண்டும் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் செய்திகளிலும் ஊடகங்கள் வழியாகவும் தொலை நகல் வழியாகவும் நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த தொலை நகல் வழியாகவும் ஊடகங்களில் வந்த செய்திகளை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய புலனாய்வாளர்கள் அதனை சாதகமாக பயன்படுத்தி அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பாணி என்னவென்றால், எங்களிடம் வந்து அதை நடத்துகின்றவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரமுகரிடம் அவர்கள் கேட்பதில்லை. வெறுமனே அப்பாவி மக்களிடம் சென்று அங்கு செல்ல வேண்டாம், அவ்வாறு செல்வதானால் உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது, அவ்வாறு சென்று நீங்கள் அதில் கலந்து கொள்ள வேண்டாம் என்ற அச்சுறுத்தல்களை பல இடங்களிலே செய்திருக்கின்றார்கள். வீடு வீடாக சென்று செய்திருக்கின்றார்கள். ஆலய பரிபாலன சபை தலைவரிடம் அந்த ஆலயத்தை கொடுக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த தலைமை தாங்குகின்ற கோபாலரத்னம் அவர்களை கூட ஒரு விதமான மிரட்டல் பாணியிலே கலைத்திருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கின்றீர்கள், ஏன் நீங்கள் இதிலே இந்த நிகழ்வுக்கு போகின்றீர்கள் என்று அவரை ஒரு பாணியிலே அவரை அச்சுறுத்தல் பாணியிலே கூறியிருக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், உண்மையிலே ஒரு தமிழனாக பிறந்த நாங்கள், தமிழனாக பிறந்து இறந்து மடிந்தவர்களை ஒரு தமிழன் தலைமை தாங்கி ஒரு தமிழ் பிரதேசத்தில் நடத்த முடியாமல் இருக்குமாக இருந்தால் அது எந்த வகையில் அது நல்லாட்சியாக இருக்கும் என்பதை நான் கேட்க விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த நல்லாட்சிக்கு முன்பு இருந்த அகோர ஆட்சியாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச ஆட்சியை கூட நாங்கள் பல இடங்களிலே துணிந்து நின்று இந்த விழாக்களை நடத்தினார்கள். இன்று இந்த ஆட்சி மாறியதற்கு பிற்பாடு இங்கு வந்து அப்பாவியாக இருக்கக்கூடிய இந்த கிராமத்து மக்களை துன்புறுத்தி விரட்டி அங்கு செல்ல வேண்டாம் என்று கூறிவிட்டு சென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினாரிய நாங்கள் அதை செய்யாமல் விட்டு திரும்பி விடுவோம் என்ற ஒரு மாயை அவர்களுக்கு இருக்கின்றது என்று நாங்கள் நினைக்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் முன்வைத்த காலை பின்வைப்பதில்லை. அந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்றால் நடத்தி நாங்கள் முடிப்பதற்கு நாங்கள் தயாராக வந்து இதை நடத்தி இருக்கின்றோம். உண்மையிலே இதை ஒரு உணர்பூர்வமாக ஒரு உணர்வுபூர்வமாக நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்களை வந்து நாங்கள் இந்த விழாவை நடத்துகின்ற போது இவ்வாறான ஒரு அடக்குமுறையும் இவ்வாறான ஒரு நடத்த முடியாமல் மக்களை அச்சுறுத்திய ஒரு நிகழ்வும் இந்த நல்லாட்சியிலும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அதை இந்த ஆட்சியாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முள்ளிவாய்க்கால் நிலவு என்று நாங்கள் வருகின்ற போது இந்த முள்ளிவாய்க்காலின் தொடக்கம் என்பது எங்கே இடம்பெற்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த முள்ளிவாய்க்காலின் முடிவு என்பது முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்றாலும் கூட இதன் ஆரம்பம் என்பது கிழக்கு மாகாணத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
மாவிலை ஆற்றிலே தொடங்கிய போர் 2006ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே முற்று பெற்றிருக்கின்றது. அதற்கு இடையிலே கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்களும் பலர் இறந்திருக்கின்றார்கள், வடமாகாணத்தை சேர்ந்தவர்களும் இறந்திருக்கின்றார்கள். இந்த போர் ஆரம்பிக்கப்பட்டு 1956ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை ஏறக்குறைய லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுத்த ஒரு இனமாக இருப்பது என்றால் அது தமிழ் மக்கள் மட்டும்தான். பலர் கூறுகின்றார்கள் மூன்று இன மக்களும் இந்த போரினால் மடிந்திருக்கின்றார்கள் என்று. உண்மையில் மூன்று இனங்களும் போரினால் மடிந்திருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்ததாக எமது சகோதர இனமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களும், ஆயிரக்கணக்கான மக்களை இழந்தவர்களாக சிங்கள மக்களும், இலட்சக்கணக்கான மக்களை இழந்தவர்களாக தமிழர்கள் மாத்திரம்தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த இலட்சக்கணக்கான மக்களை இழந்தாலும் கூட சுதந்திரமாக அவர்களை நினைவு கூற முடியாத ஒரு துப்பாக்கிய நிலையில் தான் நாங்கள் இன்றும் இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வை நாங்கள் இங்கு அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு வருகின்ற போது இறுதியாக அந்த இலட்சக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலிலே படுகொலை செய்யப்பட்ட போது, உயிருடன் எரிக்கப்பட்ட போது, அந்த மக்கள் பட்ட அவலங்கள், மக்கள் பட்ட வேதனைகள், மக்கள் பட்ட துன்பங்கள் எல்லாம் நாங்கள் பல்வேறுபட்ட ஊடகங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது அந்த ஒரு எங்கள் இனத்துக்கு இவ்வாறான ஒரு அதோகதி இடம்பெற்றிருக்கின்றது என்ற ஒரு மனவேதனையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் விட்ட தியாகம், அவர்கள் விட்டு சென்ற அந்த புனித தன்மை, அவர்கள் எந்த எதிர்பார்ப்புடன் இந்த மண்ணிலே மடிந்தார்களோ அதை கொண்டு நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்பொழுது அந்த அரசியல் பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியல் பணி என்பது இப்பொழுது இந்த ஆட்சி மாற்றம் வந்திருக்கின்றது. ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பிற்பாடு எல்லோரும் நினைக்கலாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அரசாங்கத்துடன் இருக்கின்றது, பல விடயங்களை செய்யாமல் இருக்கின்றது என்று பலர் எங்களை குறை கூறுகின்றார்கள். உண்மையிலே இதை ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தமட்டிலே இந்த ஆட்சியை மாற்றுவதற்காக, அதாவது ஜனாதிபதியை மாற்ற வேண்டும், ஏற்கனவே இருந்த ஒரு இனப்படுகொலை செய்த மஹிந்த ராஜபக்ச அவர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது இருக்கின்ற மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம். அதன் மூலமாக இந்த மாற்றம் வந்திருக்கின்றது. இந்த மாற்றம் வந்ததற்கு பிற்பாடு நாங்கள் கூறிய பல விடயங்கள் இன்னும் கணக்கில் எடுக்கப்படவில்லை. அதிலே குறிப்பாக இன்னும் சிறை கைதிகள் இப்பொழுது 6 வருடங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அதற்கு முன்பு பல வருடங்களாக 5 வருடங்கள், 10 வருடங்கள், 20 வருடங்களாக கூட இன்றும் சிறை கைதிகள் அந்த சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவரை கூட இந்த அரசாங்கம் இன்னும் விடுதலை செய்யப்படவில்லை. ஆனால் அந்த விடயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கத்திடம் கேட்ட சில விடயங்கள், இந்த காணி விடுவிப்பு என்று பார்க்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே காணி விடுவித்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் கூறினாலும் கூட அங்கே இருக்கின்ற இராணுவத்தினர் அதை இன்னும் விடாமல் தடுக்கின்ற ஒரு இராணுவ ஆட்சி இன்னும் வடகிழக்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது இருக்கின்றது என்பதற்கு இந்த உதாரணங்களை நாங்கள் கோடிட்டு காட்ட வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் இந்த புதிய அரசாங்கம் வந்து சட்டத்தின் ரீதியாக எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய காணியை விடுவித்து விட்டோம் என்று கூறினாலும் கூட அங்கே இருக்கின்ற படையினர் அந்த காணிகளை எல்லை போட்டு அங்கு வரும் மக்களை அங்கு வர முடியாமல் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதில் இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியது என்னவென்றால், ஆட்சி மாறி இருந்தாலும் ஆட்சிக்கு பின்னால் இருந்த இராணுவத்தினரின் மனோநிலை மாறவில்லை. அந்த மனோநிலை என்பது இன்னும் ஒரு இராணுவ ஆட்சிக்கான ஒரு வழியை கொண்டு செல்வதாக அதை நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் இன்று இந்த நிகழ்வு நடத்துகின்ற போது கூட பல புலனாய்வாளர்களும் பல போலீசார்களும் இந்த கிராமத்தை சூழ்ந்து அந்த மக்களை வீடிலே இருந்து கேட்டுக்கு வர முடியாத அளவிலே எல்லா வீதியோரங்களிலும் இருப்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த மக்களை இன்னும் அடக்குமுறைக்குள்ளே வைத்துக் கொண்டு அவர்களை வெளியிலே விடாமல் நடக்கின்ற சம்பவம் மட்டக்களப்பிலும் இந்த நல்லாட்சியிலே இடம்பெற்றிருக்கின்றது என்ற வேதனை எங்களுக்கு சொல்வதற்கு கூட வெட்கமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைகளை நாங்கள் நிரந்தரமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால், இந்த நிலைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால், இந்த முள்ளிவாய்க்காலிலே ஆகுதியான இந்த இலட்சக்கணக்கான மக்களின் கனவை நாங்கள் நனவாக்க வேண்டும். அவர்களின் கனவை நாங்கள் நனவாக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் நாங்களாக இருக்கக்கூடிய வகையிலே எங்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களை நாங்கள் பலப்படுத்துவது என்று கூறுகின்ற போது வெறுமனே மாற்று கட்சிக்கு பின்னால் சோரம் போவதும் பேரினவாத கட்சிகளின் அபிவிருத்திக்கு பின்னால் நாங்கள் விலை போவதையும் விட்டுவிட்டு தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழரின் உரிமைகளுக்காகவும் தமிழரின் விடிவுகளுக்காகவும் இன்று சர்வதேச ரீதியாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற, சர்வதேச ரீதியாக இன்று பரிணமித்துக் கொண்டிருக்கின்ற, சர்வதேச ரீதி ஊடாக எங்களுக்கான இந்த தீர்வை வேண்டியிருக்கின்ற இந்த நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். அந்த பலம் என்பது பலப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களில் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் எங்களை பலப்படுத்தியிருக்கின்றீர்கள். இப்பொழுது வருகின்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் 6ஆம் ஆண்டு நிகழ்வு முடிவுற்று அடுத்த 7வது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நிகழ்வு வருகின்ற காலகட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய இடைவெளியான காலகட்டமாக இருக்கின்றது. இந்த ஒரு வருடத்திற்குள் பல மாற்றங்களை நாங்கள் காண இருக்கின்றோம். அடுத்த மே மாதம் 2016ஆம் ஆண்டு 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு 7வது முள்ளிவாய்க்கால் நினைவை நாங்கள் நினைவு கூறுகின்ற போது ஒரு பெரிய மாற்றம், அரசியல் மாற்றம் ஒன்று வர இருக்கின்றது. அந்த பெரிய அரசியல் மாற்றம் என்பதில் ஒரு பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் அதுக்கிடையிலே நாங்கள் சந்தித்து ஒரு ஆட்சி அமைக்கின்ற ஒரு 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 அரசாங்க மாற்றம் ஒன்று ஏற்பட இருக்கின்றது. இந்த மாற்றத்திலே நாங்கள் இந்த முள்ளிவாய்க்காலில் இந்த 6ஆம் ஆண்டு இந்த நிகழ்வுகளை நாங்கள் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களாகிய நாங்கள் இந்த மக்கள் செய்த இந்த தியாகத்துக்கும் இந்த மக்கள் இந்த மண்ணிலே மடிந்த தியாகத்துக்குமாக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பலப்படுத்துவதன் மூலமாக அவர்களை வாக்களித்து கடந்த 2004ஆம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பியது போன்று நாங்கள் இம்முறையும் அவ்வாறு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பினால் மட்டும்தான் எதிர்வருகின்ற இந்த அரசாங்கம் என்பது ஒரு அரசியல் தீர்வுக்கான ஒரு பேச்சுவார்த்தை மூலமான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் வர இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விடுவோமாக இருந்தால் இந்த முள்ளிவாய்க்காலிலே உயிர் தியாகம் செய்த மக்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு துரோகமாகத்தான் இதை நாங்கள் பார்க்க முடியும். இதை இங்கிருக்கின்ற எமது உலாவட்டுவானில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற போது பலர் வருவார்கள். இப்பொழுது கடந்த முள்ளிவாய்க்கால் 5ஆம் ஆண்டு முடிவுக்கு பிற்பாடு, இந்த ஆட்சி மாறியதற்கு பிற்பாடு இப்பொழுது பலர் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு பலர் வருகின்றார்கள். பலர் தாங்களே தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்று எங்களிடம் விண்ணப்பம் தாரார்கள். அவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் ஒரு ஜனநாயக ரீதியாக எல்லா மக்களுக்கும் தேர்தலிலே போட்டியிடுவதற்கும் அவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவிப்பதற்கும் அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கின்றது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அவர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த இக்கட்டான காலத்திலே